புறா தம்பி, தேருது தேருதா தேரு தேருதா. ரொம்ப சுளுக்கி தெக்க வடக்க கிழக்க மேற்க நொறுக்குதா.
அடுத்த மாடு அடுத்த மாடு விறுவிறுவாப்பா.
மாடு வெட்டி
அப்படியே எல்லை கோடு போயிருங்க, எல்லை கோடு போயிருங்க.
லைனஸ் செந்தில் மாடா கொக்கா. எம் தெற்கு தெற்கு ஊராட்சி மன்ற தலைவர் ஏடிஎம்கே கரம்பக்குடி மேற்கு ஒன்றிய செயலாளர் தங்க குபேந்திரன் மாடு மனவிடுதி ரவிச்சந்திரன் சேப்பா இருக்கு அந்த மாடு. மூக்கையில வந்துருங்கப்பா. யாரு பிடிக்காத தம்பி. குளமங்கலம் வக்கீல் திருப்பதி யார் வழங்கும் ஒரு அண்டா.
ஏய் ரிவர்ஸ் பிடிக்காத, திரும்பட்டும்.
கட் பண்ணு கட் பண்ணு. கொஞ்சம் பாத்துக்கணே. ஏய் ரிட்டர்ன் பண்ண பிடிக்கா, திரும்ப விட்டு பிடி, திரும்ப விட்டு பிடி, ஒத்துக்க மாட்டேன். நீ திரும்ப விட்டு சந்தோஷமா பிடி.
நல்ல மாடு.
தயவு செஞ்சு எல்லை கூட போனேன் ப்ளீஸ். பேர் வாசிக்க புரியல, நாலு வாட்டி வாசிப்பேன். தயவு செஞ்சு போங்க. திரும்ப விட்டு பிடி.
எல்லை கோட்டு போயா தம்பி, மாட்டுக்காரங்க எல்லை கோட்டு போயா, நல்ல மாடு அது. அடுத்த மாடு அடுத்த மாடு உடுப்பா
மாடு சூப்பர் மாடியா, அலசுதியா, யாரா கிடப்பாங்க.
தம்பி. விறுவிறுன்னு வாங்க, மாட்டுக்காரங்க பின்னாடி இருக்கவங்க கொஞ்சம் விறுவிறுன்னு வாங்க, கேப் விடாம வாங்க
மாடு வெட்டி விடுறது. ஆர்சிட்டி விடுதி ஆர் கார்த்திக் ராஜா தொண்டைமான் சார்பாக வந்த மாடு வரிப்புலி உச்சாணி முத்துக்கருப்பர் மாடு வருது.
தம்பி. இழுத்துருவாயா வேமா.
நாம் தமிழர் கட்சி கனகராஜ் வழங்க ஒரு அண்டா. காட்டுப்பட்டி வீரமிகு காட்டுப்பட்டி தேவி மளிகை ஸ்டோர் வழங்கும் சிறப்பு பரிசு ஐநூறு. அள்ளி கொற்றாரி அண்ணே.
ஆ நல்ல மாடு
ஏய் ஏய் தம்பி பிடிக்காத. தள்ளி விடு தள்ளி விடு தள்ளி விடு மாட்டுக்காரன் தள்ளி விடு, நல்லா தள்ளி விடு. பாத்து பாத்து பாத்து. ஏய் தம்பி யாரும் பிடிக்காதப்பா. புறா போட்டாண்டா, நல்லா லாக் பண்றாயா. Super super super. ஐயோ பறக்க விடுது பத்தாரு. வீர முயற்சிக்கு வாழ்த்துக்கள். நல்லா புடிச்சா இருந்த போது மாடு தரம், மாடு வெட்டி போடுது.
தம்பி, விறுவிறுன்னு வாயா. கையில கொடுத்து நீங்க வெளியே போயிருப்பா தம்பி, பிளீஸ். கையில கொடுத்து வெளியே போ, நாங்க புடிச்சுக்கிறோம், வெளியே போ.
கொண்டையான் விடுதி மா சுப்பையா சார்பாக வந்த மாடு திருப்பூர் we are sports வேங்கை ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அண்ணன் ஒரு கட்டில். ஏய் தூக்கியா, ஏய் பாத்து வாடா தம்பி.
மாட்டுக்காரங்க தயவு செஞ்சு கையில இங்க உள்ள கொடுத்துட்டு வெளியே போங்கய்யா, உங்களாலதான் லேட் ஆகுது.
ஏய் தம்பி கவனமா இருடா, மாடு வெட்டி போடுது தம்பி, பொறுமையா போடுறா.
ஏய் மாட்டுக்கார கையில கொடுத்து வெளியே போயா தம்பி, கொடுத்துட்டு ஓடிடு, கொடுத்துட்டு போயா, வெளியே போயா
மாடு பிடி தண்ணீர் கொடுங்கப்பா. பத்தாயிரம் கம்மாங்கரை கீழப்பட்டி எம் கே எஸ் ரவி உடையார் மாடு. ஏ ஒரு ஆள் ஒரு ஆள் போட்டாண்டா. Super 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 super. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். ஒரு கட்டு வாங்கப்பா.
தம்பி, ஓட்டியா வேமா வா. எல்லை ஓட்டுக்கு போயிரு, மாட்டுக்காரங்க எல்லை ஓட்டுக்கு போயிரு போ தம்பி.
காட்டுப்பட்டி சந்தோஷ் குன்றாருக்கு வந்த மாடு ஆட்டநாயகன் ஆதி நினைவாக வானக்கண்காடு எஸ் ஆர் we ரவி இருங்குளர் மாடு கருடன் பரிசு என்ன?
சைடுல கொடுத்துட்டு போயா, ஓ கையில கீழே கொடுத்துட்டு போயா, ஓ கீழே கொடுத்துட்டு போடா, கொஞ்சம் இழுத்து போ போது ஓட்டு விடுறான்.
ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ஒரு கட்டு.
தம்பி தம்பி அழகுடா, விட்டா கம்பங்காட்டுக்கே தாண்டும் போல. ஏ ஏன் இப்படி பண்றியா? மாடு வெட்டி பெற்றது.
நல்ல மாட்டை பூரா கெடுக்கிறது இந்த மாட்டுக்காரங்க தான்.
ஆமா,
மாட்டுக்காரங்க தான் மாட்டை கெடுக்கிறாங்க. கொஞ்சம் வேகமா ஓட்டுவாங்கப்பா, தயவு செஞ்சு மாட்டுக்காரங்க. மரியாதை நிமித்தமா உங்களை கேட்டுக்கிறேன், வேகமா வாங்க.
நரங்கியன்பட்டி ஆனா இருந்த அண்ணன் பேரு சொல்ல பேசுறேன். நரங்கியன்பட்டி என் போசங்கு நரங்கியர் கமல் மாடு மனவர்தி விநாயக மாடு மலையப்பன் அவர்களுக்கு வந்த மாடு. ஆனா பணம் வரலையேனே, பணத்தை கொடுப்பா வேமா. ஐயாயிரம் இந்த மாட்டை பிடிச்சா ஐயாயிரம் பரிசு சொல்லுங்கப்பா. நாம் தமிழர் கட்சி கனகராஜ் ஒரு அண்டா ஒரே ஆளு நல்லா திருப்தியா புடிச்சு போனோம். ஐயாயிரம் மனவர்தி விநாயக மாடு மலையப்பன் அவர்களுக்கு வந்த மாடு நரங்கியப்பட்டி போசங்கு நரங்கியர் கமல் மாடு.
வெளியே போடா. போடா. அப்பதான் அவன் திரும்புவான்.
மாடு சூப்பர் மாடியா, அழகா போதியா மாடு வெட்டி போடுது.
மாட்டுக்காரங்க தயவு செஞ்சு கையில உள்ள கொடுத்துட்டு வெளியே போங்கயா. மாட்டுக்காரங்க பிளீஸ், கையில குடுத்துட்டு போயிரு. சீட்டை கொடுத்துட்டியா போயிட்டு நேரா எல்லை ஓட்டுக்கு அங்கிட்டு ஓடு. எல்லை ஓட்டுக்கு அங்கிட்டு போ.
மேலே அஞ்சானந்தன் குருஸ் மாவீரன் சதீஷ்
யாரு அப்படியே சீர் எடுத்து வந்தாங்க பூரா எல்லை ஓட்டுக்கு அங்கிட்டு போங்கயா.
விவேக் நினைவாக வசந்த் சம் அண்ணே அண்ணே வசந்த் சம்பள மாடு காட்டுப்பட்டி ஸ்ரீராம் வீட்டுக்கு வந்த மாடு.
தம்பி எல்லை ஓட்டுக்கு அங்கிட்டு போங்க பிளீஸ். ஆளு உன் ஆளை கூட்டி போயா. சீர் எடுத்து வந்த போ, பின்னாடி போயா.
ஆமமுக அன்பு பேர் முத்தாள் அண்ணன் வழங்க ஒரு அண்டா. ஆமாமுக முத்தாள் அண்ணன் வழங்க ஒரு அண்டா. ஒரு ஆளு காட்டுப்பட்டி ஸ்ரீராம் வீட்டுக்கு வந்த மாடு. Super super super. அஞ்சானந்தன் குரூப்ஸ் மாடு வெட்டி பெற்றது.
ரொம்ப நன்றி. நூத்தி ஒரு பேர் சீர் எடுத்துட்டு வரியா ஒரு மாட்டுக்கு. போங்க எல்லை ஓட்டுக்கு அங்கிட்டு.
இந்த ரன்வே தரிசியாப்பா உள்ள இருக்கிய.
கையில விடுறா, ஏய் கையில விடுறா, சைடுல. ஏய் குடுத்துட்டு போடா, சைடுல விடுறா. ஆனா குடுத்துட்டு போடா.
ஆனா ஒரு நிமிஷம் மாறி தானே மாறி தானே ஒரு நிமிஷம் மாறி தானே ஒரு நிமிஷம். ஆனா சார் டெப்போ கொண்டாங்க சார். சார் டெப்போ கொண்டாங்க சார். ஒரு நிமிஷம் சார், டெப்போ கொண்டாங்க சார்.
தயவு செஞ்சு மாட்டுக்காரங்க வெளியே போங்கயா. யோ ஆளு பிளீஸ் எல்லை ஓட்டுக்கு போயா.
சார் டெப்போ கொண்டாங்க.
ஏய் விழா கமிட்டி குச்சியை வச்சு போடுங்க ரெண்டு அடி வெட்டுங்க, வெளியே வெட்டுங்கடா.
இருங்க மாடவுக்கல. சம்பதி விடுதி ஆண்டவர் உரக்கரை மாடு காட்டுப்பட்டி மங்கப்பன் கூலியா இருக்கு அந்த மாதிரியா.
ஏய் தம்பி
சம்பதி விடுதி ஆண்டவர் உரக்கரை மாடு. அழகுடா அழகுடா. முத்தாள ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றது. ஆனா ஒரு நிமிஷம் அவுக்கானே
தம்பி தயவு செஞ்சு வெளியே ஓட்டுங்கடா. டேய் ராகுல் அடிச்சாதான் வெளியே போவாங்க.
சார். டாடா ஏஸ் உள்ள வரட்டும்.
டிஷர்ட் போட்டுக்கோங்க தவிர பாக்கி எல்லாரும் எல்லை ஓட்டு அங்கிட்டு அனுப்பியா. ஏயா மஞ்சள் டிஷர்ட் சும்மா நிக்கிறீங்க? ரன்வேல தயவு செஞ்சு மாடு புடியக்காரர் தவிர விழா கமிட்டி தவிர வேற யாரும் நிக்காத. தயவு ஏய் தம்பி அந்த ரன்வேல அங்கிட்டு போ, எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு விரட்டுங்கப்பா யாரா இருந்தாலும். அடுத்த மாதிரி தொடப்பா தம்பி, தொலையா. வெயிட் பண்ணுப்பா, வெயிட் பண்ணுப்பா, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
ஏய் தம்பி, விழா கமிட்டி எதுக்குடா குச்சி கையில வச்சிருக்கிய? ஒரு வைங்க ஒண்ணு குண்டில வச்சாதான் அவங்க போவாங்க. சொல்லு. நீங்க போய் நல்லா நின்னுகிட்டு இருக்கிய, தண்ணி வேணுமா? நீங்க ஒழுங்கா அவன் நிப்பாங்க, போவாங்க.
மாடவுக்காது எமர்ஜென்சி, மாடவுக்காது எமர்ஜென்சி,
நீங்களும் எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு போய் நிக்கலாம், தயவு செஞ்சு போங்கடா.
எமர்ஜென்சி சாப்பாடா?
கொஞ்சம் அந்த நிழல்ல போங்க, சட்டையை பிடிச்சி இழுங்க, அப்பதான் அவங்க போவாங்க.
சரி சரி சரி. மாடுபிடி இருக்கு விழாக்குள் தண்ணீர் பார்த்து கொடுங்கப்பா. வடவாள வேளா கெங்காதரன் பான்றார் மாடு ஸ்ரீ முத்துமாரி அன்னக்கிளி ஆமாமுக்கு அன்புமேரி முத்தாள் அண்ணன் வந்து ஒரு அண்டா.
கையில குடுத்து வெளியே ஓடிடு ஓடிடு ஓடிடு.
மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அஞ்சு அள்ளி வீசாதீங்கப்பா அப்படி. ஆனா ஒரு நிமிஷம். பெருங்கலூர் பாப்பாவில் சுப்பிரமணிய மாடு, மாட்டுக்கு பேர் முனி. ஆனா மாடு அண்ணா அண்ணா பிளீஸ் டாடா ஏஸ் கிராஸ் ஆகுது. ஆ முனி மாட்டின் பேர் முனி. பெருங்கலூர் பாப்பாவில் சுப்பிரமணிய மாடு முத்தாள் அண்ணன் ஒரு டைனிங் டேபிள். அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். நல்லா பத்திரிக்கா. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு புடி மாடு. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது, நல்ல எதிர்காலம் உண்டு.
தம்பி மாடை விட்டுரு, மாட்டுக்கார கயிறு இழுத்துரு, மாடை விட்டுரு.
முத்தாள் அண்ணன் வழங்கும் Dining table.
தம்பி தயவு செஞ்சு புடியக்கார கயிறு இழுத்து விடுப்பா, மாடை போட்டோம். பரவாயில்ல பரவாயில்ல, கயிறு இழு, புடியக்கார கயிறு இழு, இழுத்து கொண்டு அங்கிட்டு விட்டு எல்லாம் கொண்டு விட்டுறா. பழனி கொண்டு போயா.
சார் டாடா ஏஸ் கொஞ்சம் முன்னாடி கொண்டு போங்க சார், கொஞ்சம் கொண்டு போங்க சார்.
ஆஹ் அவ்வளவுதான், அப்படியே கூட்டி போயிரு.
நிக்க நிக்க வேண்டாம்.
அடுத்த மாடை விடு, விட்டா போயிடும்.
ரன்னிங்ல ஸ்பீடா வர மாடு.
அடுத்த மாடை விடு, உள்ள விடு. வானே.
அப்படியே அந்த அந்த தேவையான நம்பரை வெளியேற்றுங்க சார் பிளீஸ். அப்படியே இறக்குங்க சார்.
ஏய் கயிறை விடாத, புடிச்சுக்க.
பேருக்கிட்ட பேரோட இறக்கிடுங்க சார். நன்றி சார், நன்றி சார். இந்த சுற்றுல ஒரு மாட்டுக்கு மேல யாருமே பிடிக்கலப்பா.
ரொம்ப வேஸ்ட் இந்த மாடுபிடி வீரரு.
மாடு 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 ரிட்டன்.
ஏய் உஷார் உஷார், மாடு வந்து ஏறா மேல. ஏய் கயிறை புடிச்சுக்கடா, விடாதீடா. ஏய் பழனி, ஏய் விழா கமிட்டி மாடு பிடிக்கார தம்பி, அந்த மாட்டை வெளியேத்துங்க. அந்த மாடு முடிஞ்சிருச்சு வேலை, வெற்றி பெற மாட்டா, அதை அனுப்புங்க. கயிறை விடாத, இழுத்துட்டே போ.
காட்டுப்பட்டி நாகராஜன் அம்பலம் நினைவாக ராஜா சார்பாக வந்த மாடு பெரண்டாப்பட்டி பெரண்டாயப்பட்டி பரத் மாடு.
அண்ணே மாட்டுக்கார பிளீஸ் கயிறை இறங்குங்க.
அமமுக அன்புமேரி முத்தாள் அண்ணன் வழங்கும் ஒரு அண்டா. முத பேட்ச் உள்ள அந்த வீரர்கள் நம்பர் சொல்றேன், உள்ள வாங்க.
அப்படியே தம்பி மாட்டுக்கார கயிறை விட்டு வெளியே போ.
நாற்பத்தி ஒன்பதாம் நம்பரு, அறுபத்தி ஏழு நம்பரு, ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்பது. மாடு வெற்றி பெற்றது. வீர முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
ஏய் கலாசாரா மாடுடா தம்பி, மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டன், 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 மாடு ரிட்டன்,
அண்ணே இந்த போறது மாடுகாரன் கை பிடிங்கண்ணே ப்ளீஸ், தயவு செஞ்சு மாட்டை பிடிங்கண்ணே.
மாடு ரிட்டன் உள்ள நிக்குது. மஞ்சளி போறாரு தம்பி. ரோஸ் கலர் சிக்கிச்சான்.
தம்பி மருது உன் மாடு ஜெயிச்சிருச்சு, கையில புடியா ப்ளீஸ்.
ஏய் ஏய் மஞ்சள் சீட்டு.
இறங்கி கீழே இறங்குடா.
ஏய் இழுத்துட்டு போப்பா.
இறங்கி மாடு கையில புடி, கயிறு போட்டுருக்கா கையில புடி.
தயவு செய்து விழா கமிட்டி புறவாடிக்கு போங்க பசங்க.
ஐயா
நாலே நாலு பசங்க தான் நிக்கிறாங்க புறவாடியில. தயவு செய்து விழா கமிட்டி பசங்க புறவாடிக்கு போங்க.
கூட்டி போங்கப்பா.
விழா கமிட்டி விழா கமிட்டி எல்லாரும் புறவடிக்குவாங்க. இந்த வேடிக்கை கெடுத்ததே இந்த மாட்டுக்காரர் தானே. என்னண்ணே நூறு பேர் வர்றீங்க ஒரு மாட்டுக்கு, உங்களை அடிக்கிறதா, இப்படியா பண்றது, இவ்வளவு கேவலப்படுத்துறதா? ஒரு மாட்டுக்கு இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் வர்றீங்க, ஏன் வெக்கமா இல்லையா உங்களுக்கு? சே.
எங்களது அருமையான புதுக்கோட்டை மாநகர செயலாளர், அமமுக மாநகர செயலாளர் பெருங்க நாட்டின் சார்பாகவும் காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக மரியாதை செய்யப்படுகின்றது. பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றது. நன்றி. இழுப்பா கூட்டிட்டு போப்பா.
தம்பி தயவு செஞ்சு இந்த மாட்டுக்கார கையில புடிங்கப்பா. ஏய் நம்ம கமிட்டியா புடிங்கடா. தம்பி மாடு புடிக்கார ப்ளீஸ், இந்த கயிறு இழுத்துட்டு போங்கயா. மாடு ஒண்ணு புடிங்க, கயிறு கிடக்கு. மருது அவனை புடிங்க, மரியாதை நீ கயிறு புடி. ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, வேடிக்கை லேட் ஆயிடுச்சு ஒரு மூணு நாலு மாட்டுனால. கயிறு ஆ இழுப்பா தம்பி ப்ளீஸ்யா, இழுத்துட்டு போயா, இழுத்துட்டு போ, எல்லாம் ஓட்டு போ, போயிட்டே இரு.
நன்றி நன்றி. நூத்தி முப்பத்தி ஒன்பது வர்ற மாதிரி வர்ற மாதிரி கொண்டு போற தம்பி.
அங்கிட்டு கொண்டு போ, விடாத மாட்டை.
விழாக்குள்ள இழுத்துட்டு போங்க.
ஏய் மருது எரும மாடு புடிச்சிட்டு போடா மாட்டை.
விழாக்குள்ள பேருக்குள்ள தூக்குறிய. காட்டுப்பட்டி நடேசன் கூலியாருக்கு வந்த மாடு கல்லு விடுதி ரெங்கசாமி சித்திரார் முத்துமணி கோயில் மாடு.
ஏய் போய் கையில போடா மருது.
இழுப்பா இழுப்பா. அமமுக அன்புமேரி முத்தால் அண்ணன் வழங்க ஒரு அண்டா. பயிர் விளைஞ்சா நெல்லு, ஃபர்ஸ்ட் கட்டக்கிட்ட வந்து நெல்லு. தயவு செஞ்சு இறங்குனே. அழகுடா அழகுடா. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
பின்னாடியில விறுவிறுன்னு ஓட்டுவாங்கண்ணே மாட்டுக்காரங்க, தயவு செஞ்சு லேட் ஆயிடுச்சு, வேகமா ஓட்டுவாங்க.
என்ன ஒரு மாட்டுக்கு நூறு பேராப்பா வருவீங்க.
ஏய் மாட்டுக்கார அப்படியே நேரா எல்லாம் ஓட்டு போயிடுயா, சீர் எடுத்து வர்ற மாதிரி வர்றாங்க, வெளியே போங்க.
பெருங்கொண்டான விடுதி கருப்பையா கூலியார் அவர்களுக்கு வந்த மாடு கொத்தகப்பட்டி மாரியப்பன் நினைவாக நடராஜன் மாடு. மாட்டின் பெயர் ஃபயர்.
ஏய் எல்லாம் ஓட்டு போ, எல்லாம் ஓட்டு போயிரு தம்பி, நல்ல மாடு போயிருங்க, எல்லாம் ஓட்டு போயிருங்க. ஏய் போயிடுயா, மாட்டுக்கார விட்டு போயா, வெளியே போயா.
பரிசனையா விழாக்குடைய உத்தரவு. ஏ சங்கர் உள்ள வாடா, டீச்சர் போட்டு உள்ள வா, டீச்சர் போட்டு போயிட்டு வா.
தம்பி, ஒரு மாட்டுக்கு நிறைய பேர் ஆள் வந்தீங்கன்னா கண்டிப்பா பரிசு கிடையாது. நீங்க விசில் அடிச்சுட்டு போக வேண்டியதுதான், பரிசு கிடையாது. யார் யார் ஆள் வரையோ அவனுக்கெல்லாம் பரிசு கிடையாதுடா. ஒரு மாட்டுக்கு ஒரு அஞ்சு பேர் வந்தா பரவாயில்ல, நூறு பேர் வரீங்க. ஆள் வர்ற மாட்டுக்கு எதுக்குமே பரிசு கிடையாது.
பரிசுலையா பரிசுலையா மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், வெறி குண்ட வேங்க மாடு ரிட்டன். ஐயோ முருகா,
தயவு செஞ்சு இந்த போறது மாட்டை புடிச்ச அந்த பைப்புல கட்டுங்கடா.
தயவுசெய்து கூட்டி போன தம்பிடா,
அண்ணே சுப்பிரமணியனே, உங்க மாடை தயவு செஞ்சு புடிச்சிட்டு போங்க. இதுக்கு மேல அப்புறம் நல்லா இருக்காது. ஆஹ் ஊருக்காரங்க பிடிக்கிறா, நீங்க என்ன பண்ணுவீங்க? புடிங்க, கயிறு தான் போட்டிருக்கீங்களா, புடிங்க.
கூட்டி போன தம்பி. டேய் சேப்பிடிச்சு ஒரு கையெடுத்து குப்புரை கூட்டி போ, இதுக்கு மேல கெஞ்ச முடியாது.
வேடிக்கையை கெடுக்க கூடாதுயா. தம்பி கயிறு இழுத்து விடு, வெளியே பின்னாடி இழுத்து விடு. தம்பி கயிறு வெளியா. ஏய் சங்கரு,
ஃபயர் எங்கேயா வருது? இந்த ஃபயர் ஃபயரே போட்டா அது போடுறா. ஏய் நல்லா புரியும். அது என்ன ஃபயர் தாயா? ஃபயர்னாலும் சொல்லுவியா? வேர்ல்டு ஃபயர் புஷ்பாடா புலவர் நினைச்சீங்களா? வேர்ல்டு ஃபயர்யா. மாடு விடுது அந்த மாடு ரிட்டர்ன். ஓ கூட்டி போங்கயா.
ஏய் இந்த போறது மாடை இப்ப புடிச்சு கட்டுறீங்களா இல்லைன்னா கட்டி போடுங்கடா.
ஏய் கையில பிடிச்சியா காட்டுப்பட்டு சாப்பிட்டு சொல்லு தம்பி
தம்பி புடா, அப்படியே விடாத, பைப்புல கட்டு.
விளாக்குடு அதை புடிச்சு இழுங்கடா.
அடுத்த மாடு விடியா.
எனக்கு பரிசு கொடுத்தாதான் நான் போவேன் அப்படின்னு நிக்குது. அது
தம்பி மரியாதையா அந்த மாடை இழுத்துட்டு போயிரு. ஏய் கதவை தர ராஜுபாரு.
நாலு பேருக்கு மேல வந்தா பரிசு கிடையாது.
ஏய் அவன் வந்துட்டு போறான்டா, பரிசு போட வேண்டாம் விடு.
பரிசு இல்லையா சொல்லியாச்சுன்னே பரிசு இல்ல, பரிசுல விட்டுக்க. எத்தனை
ஆளு என்ன போ சொல்ல அவன் அவுத்துட்டு சொல்றதை கேட்க முடியும்.
Kattupatti Ganesan, Rakkathampatti P Suresh brothers R D X மாடு. விழாக்குடைய உத்தரவு. டேய் டேய் மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. தம்பி மாட்டுக்கார மாட்டை கெடுக்காத, குடுத்துட்டு ஓடிடு.
காட்டுப்பட்டி குமரப்பன் கந்தாமி அவர்களுக்கு வந்த மாடு வடசேரிப்பட்டிக்கு வெள்ளைச்சாமி தூண்டி கருப்பர் கோயில் மாடு.
கையில குடுத்துட்டு போயிட்டாரு.
புகழ் பெற்ற தூண்டி கருப்பு கோயில் மாடியா. தேனி மைய சிறப்பு பரிசு ஐநூறு. ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வழங்க அவர் கட்டில் மாடு வெற்றி பெற்றது. தூண்டி கருப்பு பேரை சொன்னாலே நடுக்கும், கொலை நடுக்கும்.
விறுவிறுன்னு ஓட்டியாங்க மாட்டுக்காரங்க, விறுவிறுன்னு ஓட்டியாங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
கேப் விடாம ஓட்டியாங்க மாட்டுக்காரங்க, தயவு செஞ்சு கேப் விடாம வாங்க.
மா அந்த ஏ இந்த மாட்டை புடிக்கங்க. மாடு மாடு புடிச்சு கட்டுங்க அந்த மாட்டை. மாடு மாடு ஐயோ திரும்ப திரும்ப தவறு பண்ற நீ, திரும்ப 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 தவறு பண்ற நீ. புடிச்சு கட்டுங்க அந்த மாட்டை.
அந்த போறது சுப்பிரமணியம் மருது வந்து இப்ப மரியாதை மாட்டை பிடிக்கிறீங்களா இல்லையா? இப்ப இங்க உள்ள இருக்க நீங்க வரவே மாட்டேங்கிறீங்க.
அது பரிசு வாங்காம போகாது, புடிச்சு கொண்டு போனேன். காட்டுப்பட்டி முருகன் உதயா ஜீவலில் பேங்கர்ஸ் அவர்களுக்கு வந்த மாடு கட்டுவான் துறை எம்பிஎல் பன்னீர் பன்னீர்செல்வம் ராஜாலியார் மாடு புதுகை ரவுத்ரம் குரூஸ் அசுரன் பிஆர்எஸ் டிஜிட்டல் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். வர்ற போற மாட்டுக்கு அது கூட்டிட்டு போன கூட்டிட்டு போன கூட்டிட்டு போன பிளீஸ்னே.
ஏய் அந்த மாட்டை பிடிச்சி கட்டியாங்க. ஏய் போறது சுப்பிரமணியம் உங்க மாடுன்னு தெரியும், எல்லாரும் இப்ப ஊரே சொல்லிட்டாங்க. மரியாதை வந்து மாட்டை கையில புடி. எங்க அந்த ரெங்க அந்த மருதெல்லாம் மாட்டை பிடிங்க, பிடிக்க சொல்றாங்க ஊரு.
அழகுடா மாடு சூப்பர் மாடியா மாடு வெற்றி பெற்றது. காட்டுப்பட்டி காட்டுப்பட்டி தெய்வ திரு மாரிமுத்து நினைவாக டி என் ஐம்பத்தி ஒன்பது பேட்டை போலீஸ் நண்பர்கள் சார்பாக பெருங்க நாட்டு புகழ் பெருங்கொண்ட விடுதி we are R Rajendra மாடு கதிர் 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 போது பாப்பா. கதிருக்கு மாட்டின் பெயர் கதிர். பேட்டை போலீஸ் நண்பர்கள் மாடு பி ஆர் டிஜிட்டல் பிளெக்ஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அழகுடா மாடுனா இதுயா மாடு. லெப்ட் ரைட் லெப்ட் ரைட் நோக்குதா மாடு வெற்றி பெற்றது.
ஏய் தயவு செஞ்சு அந்த போறது மாட்டை புடிச்சு அங்கிட்டா கட்டுங்க.
காட்டுப்பட்டி நடேசன் கூலியார் மகன் காமராஜருக்கு வந்த மாடு காமராஜுக்கு வந்த மாடு மதுரை மாவட்டம் கே புதூர் ஏசி பாண்டியன் மாடுப்பா.
திரும்ப இங்க வந்துச்சுன்னா மாடு அங்க உனக்கு வீட்டுக்கு வராது. போயா புடிச்சிட்டு போயிரு.
மதுரை மாவட்டம் கே புதூர் ஏசி பாண்டியன் மாடு. காட்டுப்பட்டி நடேசன் கூலியார் மகன் காமராஜர்.
ஓட்டியாங்கப்பா தயவு செஞ்சு.
காட்டுப்பட்டி கவியரசு பழக்கடைக்கு வந்த மாடு மிரட்டல் நிலை காராளன் வகையரா ராம் பிரதர்ஸ் மாடு. தாயினிப்பட்டி தலைவர் பிசிஎன் கண்ணன் உலக ஒரு அண்டா. அழகுடா அழகுடா ஓட்டாட்டா அது போட்டுதான். கை ஐயோ யாத்தே கடுகு சிரித்தாலும் காரம் கொல்ல. இந்த மாட்டுக்கு வயசு சிறுசு ஆனா வரலாறு பெருசியா.
கதவை தர கதவை தர ராஜ்குமார் கதவை துறையா.
மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பெருசாங்க.
அண்ணே மாட்டுக்காரன் கேட்க கூடாதீங்கண்ணே. வேகமா ஓட்டுவாங்க. அந்த டாடா செக்கப் இருந்து விறுவிறுன்னு அனுப்புங்க மாட்டை. மாடு வாடிக்கு வரல, விறுவிறுன்னு அனுப்புங்க.
கணபதிபுரம் டி குமார் காளி மாடு பிஆர்எஸ் டிஜிட்டல் பிளெக்ஸ் வழங்கும் ஒரு dining table. Ganapathipuram T Kumar Kali மாடு. ஒரு ஆள் தொட்டுப்பா.
விழா கமிட்டி
ஏய் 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 தம்பி பேர் எல்லாம் கொடுக்கு. கட்டை விளக்க வரியா? மாடை பிடிக்க வைக்கணுமே, அதான் அழகு. கட்டை விளக்குறது அழகா? ஏன்டா தம்பி? கணபதிபுரம் டி குமார் காளி மாடு.
டேய் தம்பி, என்னடா அப்படி முறையற்ற செயல் பண்றடா தம்பி நீ? இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இப்படி பண்ற. கணபதிபுரம் டி குமாரின் காளி மாடு. பிஆர்எஸ் டிஜிட்டல் பெக்ஸ் வழங்கும் டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் தட்டி விட்ட தட்டி விட்ட தட்டி விட்ட. ஏய் இறங்கிட்டு பிடி. தட்டி விட தட்டி விட்ட தட்டி விட்ட.
அண்ணே பின்னாடி குத்துங்கண்ணே, பின்னாடி குத்து, வாழை வச்சு விடு.
எங்கிட்டு கையில பிடி, கயிறே இல்லை, எப்படி நம்ம கையில பிடிப்பாங்க? ஏய் ஏய் தொங்கி பிடிக்காத.
பின்னாடி குத்து.
டேய் தம்பி பாத்துக்கிட்டு இருக்கேன், இறங்கி பிடி, சந்தோஷமா இறங்கி பிடி. உன்னை யாரும் பிடிக்கணும்னு இல்ல. வாடா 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 தங்க புள்ள வாடா.
அண்ணே தயவு செஞ்சு கையில முன்னாடி தூக்கி போடுங்க.
போட்டாண்டா அழகுடா ஒண்ணு. அது அழகு டிமிக்கி கொடுக்குதுங்க. இவ்வளவு நேரம் ஊமை மிரண்டு அருமை மிரட்டிட்டு போயிடுச்சா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு விறுவிறுவாப்பா, விறுவிறுவாயா.
மாடு தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
தம்பி கையில கொடுத்துட்டு வெளியே போயிரு, தயவு செஞ்சு கொடுத்துட்டு போ, வெளியே போ.
புதுக்கோட்டை காமராஜபுரம் புகழ்பெற்ற புல்லுக்கட்டு செந்தில் மாடு. அடைக்கலம் காத்தார் அய்யனார் மாடுப்பா. தாயினிப்பட்டி தலைவர் பி சி கண்ணன் வழங்க ஒரு அண்டா. புதுக்கோட்டை காமராஜபுரம் புல்லுக்கட்டு செந்தில் மாடு, அடைக்கலம் காத்தார் அய்யனார் மாடு. டை டை நட்டுக்கிட்டு நிக்குதியா புல்லுக்கட்டு செந்தில் மாடு. மிரட்டுதியா தோரண தோரண ராஜா தோரண மாடு வெற்றி பெற்றது.
கதவை தர, கதவை தர. ராஜ்குமார்.